அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன்தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூஸூஃப் பன்னெண்டு பாகம் பதிமூணு வசனம் எண்பத்தி ஏழு. என்னுடைய மக்களே, நீங்கள் சொல்லுங்கள், பின்னர் யூசுஃபையும் அவரது சகோதரரையும் துருவி தேடுங்கள். அல்லாஹ்வின் அருளிலிருந்து நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையற்ற நிராகரிப்போரை தவிர மற்ற எவரும் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்க இழந்துவிட மாட்டார்கள் என்று கூறினார். எண்பத்தி எட்டு. பிறகு அவர்கள் எகிப்துக்கு வந்து யூசுஃபாகிய அவர்பால் நுழைந்து அவரிடம், எகிப்திய அரசின் எகிப்திய அரசின் அமைச்சரே, எங்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் பஞ்சத்தின் கொடுமை பீடித்து கொண்டது. எங்களிடமிருந்து அற்ப பொருட்களையே நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே அதனை பெற்றுக்கொண்டு எங்களுக்கு வேண்டிய தானியத்தை பூரணமாக அளந்து கொடு கொடுத்து மேற்கொண்டும் எங்களுக்கு தானமாகவும் கொடுத்தருள்வீராக. நிச்சயமாக அல்லாஹ் தானம் செய்வோருக்கு நற்கூலி அளிப்பான் என்று கூறினார்கள். எண்பத்தி ஒன்பது. அச்சமயம் அவர், நீங்கள் அறிவினர்களாக இருந்தபோது யூசுஃபையும் அவருடைய சகோதரரையும் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்டார். தொண்ணூறு. அதற்கவர்கள் திடுக்கிட்டு, நிச்சயமாக நீர்தான் யூசுஃபா என்று கேட்டார்கள். அதற்கவர், நான் தான் யூசுஃப், இவர் என் சகோதரர். திட்டமாக அல்லாஹு எங்கள் மீது பேரருள் புரிந்திருக்கின்றான். ஏனென்றால் அது நிச்சயமாக எவர் பயபக்தியுடன் இருந்து கஷ்டங்களையும் சகித்து பொறுத்து கொள்கின்றாரோ அத்தகைய நன்மை செய்தோரின் கூலியை நிச்சயமாக அல்லாஹ் வீணாக்கிவிட மாட்டான் என்று கூறினார். தொண்ணூற்றி ஒன்று. அதற்கவர்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாங்கள் உமக்கு பெரும் தவறிழைத்தவர்களாக இருப்பினும் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை விட பெரும் கிருபை கொண்டு உம்மை மேன்மையாக்கி வைத்திருக்கின்றான் என்று கூறினார்கள். தொண்ணூற்றி ரெண்டு. அதற்கவர்கள், இன்றைய தினம் உங்கள் மீது யாதொரு நிந்தனையும் இல்லை, அல்லாஹுவும் உங்கள் குற்றங்களை மன்னித்து விடுவானாக. ஆகவே கிருபையாளர்களுக்கெல்லாம் மகா கிருபையாளன் என்று கூறினார். தொண்ணூற்றி மூணு. நீங்கள் என்னுடைய இந்த சட்டையை கொண்டு போய் என் தந்தை முகத்தின் மீது போடுங்கள். அதனால் உடனே அவர் பா பார்வை உடையவராக திரும்பி வருவார். பின்னர் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அழைத்து கொண்டு என்னிடம் வாருங்கள் என்று கூறி அனுப்பினார். தொண்ணூற்றி நாலு. அவர்களுடைய ஒட்டக கூட்டம் எகிப்திலிருந்து பிரிந்த சமயமே அவர்களின் தந்தை, இதோ யூசுஃபுடைய வாடை நிச்சயமாக நான் நுகர்கிறேன். முதுமையின் காரணமாக அறிவு மங்கி பேசுவதாக என்னை நீங்கள் கூறாதிருக்க வேண்டுமே என்றார். தொண்ணூற்றி அஞ்சு. இதனை செவியுற்ற அவருடைய ஏனைய மக்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயமாக நீர் உம்முடைய பழைய வழிகேட்டில்தான் இருக்கி இருக்கின்றீர் என்று கூறினார்கள்.
அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இந்த யூசுப் சூரா நமக்கு எவ்வளோ விஷயங்களை வந்து சொல்லுது பார்த்தீங்களா? நிச்சயமாக வந்து அல்லாஹ்வின் அருளின் மீது நம்பிக்கையற்ற நிராகரிப்போரை தவிர மற்ற எரு மற்றொருவரும் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். இந்த விஷயம் இன்னைக்கு இதில் ஒவ்வொரு விஷயமும் படிக்க படிக்க எனக்கு பலஸ்தீன் மக்கள் மேலே தான் வந்து என்ன சொல்கிறது, அந்த ஞாபகம் தான் எனக்கு வருது. அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஹஸ்புன் அல்லாஹ்ன்ற வார்த்தையை மட்டும்தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அல்லாஹ் எங்களோட இருக்கான், அல்லாஹ் எங்களோட இருக்கான் அப்படிதான். ஆனால் நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்குமே வந்து கலங்கி நிற்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எவ்வளவோ வார்த்தைகளை ஈஸியாக விட்டுறோம், எதுக்கு அல்லா இருக்கான் அப்படின்லாம் விட்டுறான். ஆனால் எதுக்கு அல்லா இருக்கான்ற வார்த்தையை கூட இந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்க அவங்க தான். பார்க்குற நம்ம என்ன சொல்கிறோம், என்ன பேசுகிறோம்? அல்லாக்கு அல்லாக்கு கண் இல்லையா, அல்லாவுக்கு தெரியாதா, இந்த மாதிரி தான் பேசுகிறோமே தவிர நம்மளுடைய ஈமானை பலப்படுத்துகிறோமான்னா நிச்சயமாக இல்லை. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஈமானில் உறுதியாக இருக்கக்கூடியவங்களாக அல்லாஹ் நம்மளை அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, கண்டிப்பாக சூரா கஹ்ஃப் ஓதுங்க. சூரா கஹ்ஃப் ஓதி நிறைய துவா செய்யுங்க. குன்னூத் ஓதி துவா செய்யுங்க பலஸ்தீன மக்களுக்காக. சலவாத்து ஓதுங்க. உங்கள் துவால எங்களையும் சேர்த்திக்கங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம்களுடைய பாவங்களையும் பலஸ்தீன மக்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சு அல்லாஹ் முழு பாலஸ்தீனத்தையும் வெற்றியடைய செய்ய அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்து விடு அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்தருள் அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ அவரின் ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியாளர்களாக ஆக்கி வை அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை பாதுகாத்திரி அல்லாஹ். உன் அருளை கொண்டு எங்களை வெற்றி பெற செய்ய அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்தருள் அல்லாஹ். இந்த சிறிது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.